கதை தலைப்பு: மந்திர பூசணிக்காய் தோட்டத்தில் குறும்புக்கார குரங்கு. அடர்ந்த காட்டின் ஓரத்தில் கலகலவென ஓடும் சிற்றாற்றின் பக்கத்தில் ஒரு குறும்புக்கார குரங்கு வாழ்ந்து வந்தது. எப்போதும் புதிது புதிதாக ஏதேனும் செய்து கொண்டோ மரக்கிளைகளில் தாவி விளையாடிக் கொண்டோ இருக்கும். ஒரு நாள் காலை உணவு சாப்பிட்டு முடித்ததும் மர உச்சியில் உட்கார்ந்து பார்த்தது. அடடா, இன்று என்ன செய்வதென்று தெரியவில்லை, ஒரே போர் அடித்தது. உம், எங்கேனும் நடந்து போவோமா என்று தனக்குத்தானே முணுமுணுத்தது. உடனே மரத்திலிருந்து சட்டென்று கீழே குதித்து புதிதாக ஒரு சாகசத்தை தேடி நடக்க ஆரம்பித்தது. காட்டின் அடர்ந்த பகுதிக்குள் நுழையும் போது திடீரென்று ஒரு விசித்திரமான ஒளியைக் கண்டது. தரையில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சிறிய மிளிரும் காலடி தடங்கள் தெரிந்தன. மெதுவாக மஞ்சள் நிறத்தில் ஜொலித்தன. மிகவும் ஆச்சரியப்பட்டது. அடேங்கப்பா, இது என்ன காலடி தடம்? மினுமினுக்கும் பொடி தூவியிருக்கிறதா என்று யோசித்தது. ஆர்வமும் சாகச உணர்வும் மனதை முழுமையாக ஆட்கொண்டன. இதுவரை நான் பார்க்காத ஒன்று, இதை பின்தொடர்ந்து போனால் என்ன என்று நினைத்து அந்த காலடி தடங்களை பின்தொடர்ந்து ஓட ஆரம்பித்தது. காலடி தடங்கள் காட்டின் மையப் பகுதியை நோக்கி சென்றன. ஓடிக்கொண்டே இருந்த திடீரென்று ஒரு பயம் ஏற்பட்டது. இந்த தடங்கள் எங்கு செல்கின்றன? யாராவது பூதம் இருக்கப் போகிறதா என்று ஒரு கணம் யோசித்தது. ஆனால் சாகச ஆர்வம் பயத்தை வென்றது. சிறிது தூரம் சென்றதும் காட்டுக்குள் ஒரு திறந்த வெளியை கண்டது. ஒரே பிரகாசமாக இருந்தது. மெதுவாக எட்டி பார்த்தது. அங்கே ஒரு பெரிய பூசணிக்காய் தோட்டம். ஆனால் இது சாதாரண தோட்டம் இல்லை. ஒவ்வொரு பூசணிக்காயும் விதவிதமான நிறங்களில் ஜொலித்தன. சில நீல நிறத்தில், சில பச்சை நிறத்தில், சில ஆரஞ்சு நிறத்தில், இன்னும் சில சிவப்பில். அனைத்தும் சூரியனைப் போல பிரகாசமாக மினுமினுத்தன. குறும்புக்கார குரங்குக்கு வியப்பில் வாய் பிளந்தது. வாவ்! இது என்ன மந்திர உலகமா என்று முணுமுணுத்தது. ஆனால் திடீரென்று ஒரு ஒலியை கேட்டது. கீச் கீச் பிரிர். மரத்தின் பின்னே ஒளிந்து கொண்டது. ஒருவித பயம் கலந்த ஆர்வம் ஏற்பட்டது. சத்தம் வந்த திசையை உற்று பார்த்தது. ஒரு பெரிய பூசணிக்காயின் மீது ஒரு சிறிய அரவணைக்கும் சிலந்தி அதன் மெல்லிய கால்களால் ஏதோ வரைந்து கொண்டிருந்தது. மிகவும் கவனமாக அழகிய வடிவங்களை மெல்லிய தங்க நூலால் வரைந்தது.
பக்கத்தில் ஒரு ஞானமான ஆந்தை ஒரு சிறிய குச்சியால் பூசணிக்காய்களை வரிசைப்படுத்தி அடுக்கி வைத்துக் கொண்டிருந்தது. முதலில் கோபம் வந்தது. ஐயோ, இந்த சிலந்தியும் ஆந்தையும் ஏன் இவ்வளவு அழகிய பூசணிக்காய்களை வீணடிக்கின்றன, கிறுக்கி கோடு போட்டுக் கொண்டிருக்கின்றன என்று தனக்குள் நினைத்தது. இந்த செயல் பிடிக்கவில்லை. மெதுவாக யாரும் அறியாமல் தோட்டத்தில் நுழைந்து ஒரு பெரிய பூசணிக்காயை பார்க்கச் சென்றது. இது என்ன பைத்தியக்காரத்தனம் என்று நினைத்தபோது திடீரென்று வால் ஒரு பூசணிக்காயின் மீது பட்டு டும் என்று சத்தத்துடன் கீழே உருண்டது. கீச் என்று அலறியது அரவணைக்கும் சிலந்தி. ஊஹூ என்று கண்களை உருட்டியது ஞானமான ஆந்தை. பயந்து போய் முறைத்தன. ஐயோ, மன்னிக்கணும் என்று தன் வாலைச் சுருக்கி மன்னிப்பு கேட்டது. நான் பார்க்க வந்தேன். நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? இந்த அழகிய பூசணிக்காய்களை ஏன் கெடுக்கிறீர்கள் என்று அப்பாவியாக கேட்டது. ஞானமான ஆந்தை ஒரு பெருமூச்சு விட்டு சிரித்தது. கெடுப்பதா குறும்புக்கார குரங்கே, நாங்கள் இந்த பூசணிக்காய்களை அழகுபடுத்துகிறோம். ஒவ்வொரு பூசணிக்காயும் ஒரு கதை சொல்கிறது. பார், எவ்வளவு அழகாக வரைந்து கொண்டிருக்கிறது என்று மென்மையாக சொன்னது. அரவணைக்கும் சிலந்தி, ஆமாம், இந்த தோட்டம் ஒரு மந்திரத் தோட்டம். இங்குள்ள பூசணிக்காய்கள் இரவில் ஒளிர்ந்து காட்டிலுள்ளவர்களுக்கு மகிழ்ச்சியையும் அமைதியையும் தருகின்றன. ஒவ்வொரு வடிவமும் ஒரு புதிய யோசனை, ஒரு புதிய கனவு என்று விளக்கியது. கவனமாக பூசணிக்காய்களை பார்த்தது. ஆஹா, முன்பு பார்த்த கோடுகள் இப்போது அழகிய நட்சத்திரங்களாகவும் மலர்களாகவும் பறவைகளாகவும் தெரிந்தன. ஒவ்வொரு பூசணிக்காயும் ஒரு கலை படைப்பு. கோபம் மறைந்து வியப்பும் ஆச்சரியமும் ஏற்பட்டன. அடடா, இதுதான் படைப்புத் திறனா என்று கேட்டது. சரியாகச் சொன்னாய். ஒரு பொருளை புதிய வழியில் பார்ப்பதுதான் படைப்புத் திறன். ஒரு சாதாரண பூசணிக்காயை ஒரு மந்திர ஒளியாக மாற்றுவதுதான் படைப்புத் திறன் என்று சொன்னது. நானும் முயற்சி செய்யலாமா என்று ஆர்வத்துடன் கேட்டது. தாராளமாக என்று ஒரு தங்க நூலை பிடித்துக் கொடுத்தது. ஒரு சிறிய பூசணிக்காயை எடுத்தது. முதலில் ஒரு கோடு போட முயன்றது. ஆனால் கைகள் நடுங்கின. கோடு வளைந்து நெளிந்து பூசணிக்காயின் மீது ஒரு சிரிக்கும் முகத்தைப் போல ஆனது. மிகவும் வருத்தப்பட்டது. ஐயோ, நான் கெடுத்து விட்டேன் என்று சொல்லியது. ஆனால் ஞானமான ஆந்தை சிரித்தது. அடடா, இது ஒரு குறும்புக்கார முகமாச்சே, மிகவும் அழகாக இருக்கிறது என்று பாராட்டியது.
அரவணைக்கும் சிலந்தியும், ஆமாம், ஒரு புதிய பாணி, மிகவும் நகைச்சுவையாக இருக்கிறது என்று சொன்னது. மிகுந்த மகிழ்ச்சி ஏற்பட்டது. உற்சாகத்துடன் மேலும் சில பூசணிக்காய்களில் தனது பாணியில் குறும்புத்தனமான முகங்களை வரைந்தது. ஒவ்வொரு முகமும் வெவ்வேறு உணர்வுகளை வெளிப்படுத்தின. ஒரு பூசணிக்காய் சிரித்தது, ஒரு பூசணிக்காய் கண் சிமிட்டியது, ஒரு பூசணிக்காய் கோபமாக முகத்தைச் சுளித்தது. மாலை ஆனது. வானம் இருட்டத் தொடங்கியது. மெதுவாக பூசணிக்காய்கள் ஒளிர ஆரம்பித்தன. வரைந்த குறும்பு முகங்களும் மஞ்சள் ஒளியில் ஜொலித்தன. தோட்டம் முழுவதும் வண்ணமயமான ஒளியால் நிரம்பியது. மூவரும் சேர்ந்து தாங்கள் உருவாக்கிய அழகை பார்த்து ரசித்தன. ஒன்றாக சிரித்து ஒருவருக்கொருவர் வாழ்த்திக் கொண்டன. இதுவரை அனுபவிக்காத ஒரு ஆனந்தத்தை உணர்ந்தது. தன் புதிய நண்பர்களான மற்றும் டெல்லவமிருந்து விடை பெற்று மகிழ்ச்சியுடன் வீடு திரும்பியது. அன்று தூங்கும் முன் தன் சாகசத்தையும் தான் கற்றுக்கொண்ட பாடத்தையும் நினைத்துக் கொண்டது. ஒரு சிறிய யோசனை, ஒரு சிறிய முயற்சி உலகத்தையே அழகாக மாற்ற முடியும். படைப்புத்திறன் என்பது புதிதாக ஏதேனும் செய்வது மட்டுமல்ல, இருக்கும் பொருளை புதிய கோணத்தில் பார்ப்பதுதான். அன்று முதல் தன் சாகசங்களில் மேலும் பொறுமையுடனும் படைப்புத்திறனுடனும் இருந்தது. மகிழ்ச்சியான குரங்கு குட்டிக்கு ஒரு நீதி கிடைத்தது. படைப்புத்திறன் என்பது ஒரு மாய சக்தி. அதை நாம் பயன்படுத்தும்போது சாதாரண விஷயங்களையும் அற்புதமானதாக மாற்றலாம். ஒரு சிறிய யோசனையும் அதை செயல்படுத்தும் துணிச்சலும் உலகத்தையே அழகுபடுத்தும்.
நண்பர்களே, லைக் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.